ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காக்கும் கடவுளான விஷ்ணு ஜோதி ரூபமாக காட்சியளித்த நாளை தான் இந்த பாஞ்சராத்திர தீபமாக நம்ம கொண்டாடுறோம். இந்த பாஞ்சராத்திர தீபம் நாளை தினம் வருது. இந்த நாளில் நம் வீட்டு பூஜை அறையில் விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் தீருங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாளைய தினம் பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமையில் சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நாளை மாலை இந்த தீபத்தை நம் வீட்டு பூஜை அறையில் ஏற்றணும் அப்படின்னா வருடம் முழுவதும் பண கஷ்டம் இல்லாமல் நம்ம வாழலாம். மன கஷ்டமும் இருக்காது, பொருளாதார ரீதியாக நம்ம படக்கூடிய கஷ்டமும் இருக்காது. அது மட்டும் இல்லை, ஆரோக்கிய ரீதியாக நம்ம உயர்ந்த நிலையில் வாழலாம். அதனால் இந்த தீபத்தை நம்ம நிச்சயமாக நம் வீட்டில் நாளை ஏற்றணும். பரணி தீபம் நம்ம ஏற்றிருந்தோம் அப்படின்னா பரணி தீபம் துவங்கி மூன்று நாட்கள் மட்டும்தான் நம்ம தீப வழிபாட்டை வீட்டில் செய்வோம். ஆனால் இந்த வருடம் நான்காவது நாள் விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த பாஞ்சராத்திர தீபம் வருது. அதனால் நாலாவது நாள் தவறாமல் இந்த தீபத்தை நம் வீட்டில் ஏற்ற வேண்டும். வீட்டில் இருக்கும் விஷ்ணு பகவானின் உருவப்படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்யுங்க. விஷ்ணு பகவானின் முன்னாடி ஒரு தாம்பாள தட்டு வைத்து அதில் ஐந்து மண் அகல் விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது, நம் குடும்பத்திற்கு நல்லது. நெய் எங்களால் வாங்க முடியாது, அவ்வளவு பணம் செலவு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றியாவது தீபம் ஏற்றுங்க. விஷ்ணு பகவானுக்கு மிகவும் பிடித்த அக்கார வடிசல் நெய்வேத்தியத்தை நாளைய தினம் வைப்பது சிறப்பு. உங்களால் முடிந்தால் அதை செய்யுங்க, முடியலை ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நெய்வேத்தியமாக விஷ்ணு பகவானுக்கு வைங்க. எல்லாத்தையும் வச்சுட்டு தீபதூபம் காட்டி மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும். நாளைய தினம் வீடு முழுவதும் விளக்கேற்றி அலங்கரிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, பூஜாரியில் இந்த ஐந்து விளக்கை மட்டுமாவது விஷ்ணு பகவானை நினைத்து ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றும் பொழுது நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா இந்த நாமத்தை நம் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சேர்ந்து சொல்லுங்க. வீட்டில் சுபிஷம் நிலைத்து நிற்கும். நாளை ஒரு முறையாவது விஷ்ணு பகவானின் சகஸ்ர நாமத்தை சத்தத்தோட ஒலிக்க விடுங்க. டிவியில் போட்டாலும் சரி, தொலைபேசி மொபைலில் தொலைபேசியில் போட்டாலும் சரிங்க, அது உங்களுடைய விருப்பம். நாளைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது படிப்பது கோடி புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். நாளைய தினம் இந்த வழிபாட்டை அனைவரும் தவறாமல் செய்ய அந்த விஷ்ணு பகவானுடைய நிச்சயமாக பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். கட்டாயம் நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. விஷ்ணு பகவானுக்கு பிடித்த துளசி இலைகளை அவங்களுக்கு சூட்டுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ம மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்முடைய கடன் தீரவும் செல்வம் பெருகவும் மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும். யார் ஒருவர் விஷ்ணு ப விஷ்ணு பகவானை நினைத்து மனதார நினைத்து வணங்குகிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதனால் கட்டாயம் நாளைய தினம் உங்கள் குல தெய்வத்தை, பௌர்ணமி தினம்ங்கிறதுனால உங்கள் குல தெய்வத்தை மனசார நினைத்து விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர நினைத்து வணங்குங்க. இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றி வைங்க, அனைத்து நல்லதே நடக்கும்.